மட்டன் 4 கிலோ நல்லா கழுவி ஸ்மெல்லாக வராதுக்காக மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம்.
நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவி.
இதையும் தூக்கி போட்டுருவோம். ஆடு நல்லா குறும்பாடாக இருக்கும் போல், கறி நல்லாயிருக்கு. தேவையான மசாலா ஜாமான் எடுத்துக்கிடுவோம். கறி இலை, கொஞ்சம் பெப்பரு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய், இது என்ன பூ, அன்னாச்சி பூ. ஓகே.
ஆ சொல்லுங்க ப்ரோ.
அடுத்தபடியாக இஞ்சியை வந்து நல்லா வந்து சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு 4 வெங்காயம் பொடியை கட் பண்ணியாச்சு. 2 தக்காளி, ஒரு 10-15 பச்சை மிளகா. நம்ம நல்லா காரமாக சாப்பிடுவோமா, அதனால் பச்சை மிளகா அதிகமாக போட்டாச்சு.
ஓகே.
அடுத்தது வந்து மல்லி இலை நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. புதினா தான் இல்லை, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணுவோம்.
ஓகே.
போவோமா? அடுத்து நல்லா இடித்து வச்ச
வெள்ளை
பூண்டு. பூண்டு எதுக்கு நல்லது? மணத்துக்கு நல்லது. சாரி,
கேஸ் ட்ரபிளுக்கு நல்லது.
டைஜஸ்டுக்கு, டேஸ்ட்டுக்கு நல்லது. ஓகே, இப்போ எல்லாமே
ஆ போயிடலாமா? ஓகே.
எதாவது போடணும்.
எல்லாத்தையும் அப்படியே போட்டுருங்க.
எல்லாத்தையும் போடலாமா?
எல்லாத்தையும் போட்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுமா?
பட்டை கிராம்பு ஏலக்காய் இருக்குல்ல எல்லாம்.
ஓகே. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தேவையான ஐட்டத்தை பூரா போட்டுருவோம். அடுத்தது வெங்காயம் போட்டுடலாமா?
வெங்காயத்தை மட்டும் போடு. தம்பி சொல்கிறாருல, வெங்காயத்தை மட்டும் போடு.
வெங்காயம் மட்டும் போட்டுருவோம், அண்ணன் சொல்கிறாரு. ஓகே.
போட்டுக்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி 4 தக்காளி.
பெருமாள் அண்ணன் சமையல் ஜம்முன்னு இருக்கு. இப்போ இது என்ன லெவல் என்ன இருக்குது? இது வந்து எப்படி சரியாக வந்துச்சா பக்குவத்துக்கு?
ஓ போடுங்க பார்ப்போம்.
அடுத்து போட்டுருவோமா இஞ்சி பூண்டு?
இஞ்சி பூண்டு பேர் இஞ்சி பூண்டு போடுங்க.
ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிடையாது, நல்லா வெட்டி வச்சது.
அடுத்து வெள்ளைப்பூண்டு இடித்து வச்சது.
வெள்ளைப்பூடு வந்து இடித்து வச்சது போட்டு நல்லா வேக விடுவோமா?
அந்த இஞ்சியும் பூண்டு வந்து நரைச்சி சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது வந்து நமக்கு அந்த டேஸ்ட் தான் பிடிக்கும்.
ஆ
ஏதாச்சும் நம்ம ஒரு ஆர்டரில் போவோம், ஒரு ஆர்டரில் போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து தேங்காயை நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்.
ஆ
தயிர் இல்லை, அதுக்கு பதிலாக தேங்காய் போட்டுக்குவோம். ஒன்றும் பிரச்சனை ஆகாதுல்ல, நம்ம தான் சாப்பிட போகிறோம்.
ஏங்க
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
மக்களுக்கு நல்லா இருக்கணுமா அப்படி?
நமக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கும். எல்லோரும் அப்படி தானே வீடியோ போடுறாங்க, நம்மளும் அப்படி சொல்லிக்கிறோம்.
ஆ
அடுத்து மசாலா போட்டுருவோமா?
ம்
மல்லி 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 போடுறோம்.
ஃபஸ்ட்டு மல்லிப்பொடி.
மல்லி.
நம்மளாம் எக்ஸ்பர்ட் ஆகிட்டோம் ப்ரோ, அப்படியே தட்டுறதுலேயே அளவு தெரிஞ்சிடும்.
ஆ நம்ம அளவு தானே ப்ரோ எல்லாமே.
அடுத்து வத்தப்பொடி.
ஓகே, கற்றுக்கணும் கற்றுக்கணும்.
பயமாக இருக்கு.
ஓகே, சில்லி,
இன்னும் கொஞ்சம் கொத்தப்பொடி
ஆ வத்தப்பொடி
லைட்டாக லைட்டாக. அது வந்து அப்படி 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 தூவலாம்.
மஞ்சப்பொடி,
மஞ்சள் பொடி, கரம் மசாலா ஒரு லைட்டாக.
லைட்டாக மட்டும் போட்டுருங்க.
அதை பிடிங்க, அளவு பிடிங்க, அளவு மிஸ் ஆகக்கூடாது. அளவு முக்கியம் அமைச்சரே.
ம் ம்
Okay done.
Garam masala. Okay.
நல்ல 4 கிலோ மட்டனு, குறும்பு ஆடு இல்லை குறும்பு கிடாய் வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். மசாலா வெந்துருச்சு அப்படியே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போட்டுருவோமா? மசாலையே மணக்கு தானே.
ம் பெருமாள் கைப்பக்கம் அப்படி. எந்த ஊர் மசாலாண்ணா?
அண்ணன் ராஜபாளையத்துக்காரரு,
ராஜாளத்துக்காரா? இப்போ எந்த மாவட்டம்? விருதுநகரா?
விருதுநகர் மாவட்டம். இன்னைக்கு விருதுநகர் ஸ்பெஷலு.
சரி, விருதுநகர் ஸ்பெஷலா?
நல்லா கிண்டி விடுங்க. ஓகே,
வேறு பெரிய கரண்டி இல்லையா தம்பி? நல்லா கரண்டி இந்த ஒன்றுனா சட்டாப் மாதிரி இருக்குதா, அதை வச்சுருவோம். அவ்வளோதானே.
இது வரைக்கும் போட்ட மசாலாலாம் போக இனிமே மட்டன் மசாலா போட போகிறோம். Shahi mutton masala Oman special போடுங்க. எத்தனை கப்புனே? ரெண்டா? ஒரு 2 4 கிலோ.
போட்டோம், எத்தனை கிலோ போட்டோம்? 2 ஸ்பூன் போதும்.
ஓகே, 2 கரண்டி மட்டன் மசாலா. 1 2 போதும் போதும் போதும். நல்லா கிண்டி விட்டுக்குங்க. சமைக்கலே நல்லா மனம் வருதானே? என்ன என் கைப்பக்கம் உள்ள அது நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வீட்டில் நீங்கள் தான் சமைச்சிங்க?
மட்டன் மட்டும் நான் வச்சேன்.
மட்டன் மட்டும் தெரியுது தெரியுது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. சங்கத்துக்கு சரிப்பட்டு வருவீங்க.
தண்ணி.
குக்கரில் விசில் வைக்கணும் அப்படி தானே?
ம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
இப்போ விசில் வைக்கக்கூடாது. லாஸ்ட் அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் விசில் வைக்கணும்.
ஓகே. இப்போ என்ன பிரச்சனைனா, இவ்வளோ நேரம் பண்ணிட்டு மண்டை மேலே இருக்கிற கொண்டையம் அந்த மாதிரி உப்பு போட மறந்துட்டோம். கடைசியாக உப்பை போட்டுருமா? பெரும்பாலான அளவு பாருங்க,
போடுங்க போடுங்க போடு போடு.
குத்து மதிப்பாக போடுவோம். போதுமா?
போடுங்க
ஓகே, 4 கிலோவுக்கு ஒரு கை பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
போடுங்க. பத்தலை அப்படின்னா நம்ம குழம்பு கிரேவி மாதிரி
பத்துங்களாண்ணே? ம் எனக்கு 3. 3. அடுத்து மசாலா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
மூடிடணும்.
இந்த குக்கரை வச்சு மூடி எத்தனை விசிலு?
7 விசில் வைக்கணும்.
7 விசில் அடிக்கிறோம். சரி, விசில் வைக்கிறோம். ரைட், கண்ணை மூடிக்குங்க. 7 விசில் விட்டு குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்குது. கறி வெந்திருக்கான்னு பார்த்துருவோமா?
பார்த்துடலாமா?
எலும்பு எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. கறி நல்லா வெந்து விட்டது. ஓகே, லைட்டாக பெப்பர் பொடியை போடுவோம். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம், ஓகே, போட்டு விடுங்க ப்ரோ.
அது
பெப்பர் தான், பெப்பர் தான்.
இல்லை, ஒரு செய்கிறேங்க. ஆ,
அப்படி பூ போல் போடணும். சாரல், மலைச்சாரல்.
போதும் போதும்.
போதுமா? போதும். ஏற்கனவே வரோம். ரெடி ஆயிடுச்சு. கடைசி ஃபைனல் டச்சாக அப்படி கொத்தமல்லி அப்படியே தூவி அப்படியே இறக்கிடுவோமா?
இறக்கிடலாமே.
போதுமா? நிறையா போடுறோமா?
நிறையா போட்டால் நல்லா இருக்கும் ப்ரோ.
சரி, போட்டு விடுவோம். ஓகே,
அப்பதான் வாசனையாகவும் இருக்கும்.
மட்டன் அள்ளி தமிழ் பசங்க மட்டன் கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பரோட்டாவும் ரெடியாக இருக்கு.
நிறைய போய் காணும் ப்ரோ.
உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
தண்ணியை ஊற்றி.
ஓகே, அடுப்பு அமர்த்தியாச்சு.
நல்லா அடுப்பு காடி.
டன். நன்றி மக்களே.
ஆ,
அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்கிருங்க, ஷேரும் பிடிச்சா பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம். பண்ணுவீங்க.
என்னைக்கோ ஒரு நாள் பேசுவாங்க.
நம்ம ஊர் ஸ்டைலில் நல்லா பிச்சு போட்டுக்கணும் சுட சுட.
ஏ ஒன்று எட்டு போடுறா.
எந்த ஓட்டம் ப்ரோ?
போட்டோம்னா நம்ம சாப்பிட முடியாது.
ஏ ரெண்டு தான் இருக்குடா.
கோதுமை பரோட்டா.
ரெண்டு போதும் உங்களுக்கு.
சண்டை போடாதீங்கடா.
மாஸ்டர் யாரு ப்ரோ?
உனக்கு நாலு.
மாஸ்டர் மணி மாஸ்டர், மணி என்ற பத்தினி,
மணியை காமிச்சிருவா அப்படி.
ஆ, கட்டாதுங்க.
எங்கள் பத்தினி குலவிளக்கு சமையல் மாஸ்டர்.
ஆ, ஓகே ஓகே. உங்கள் மூஞ்சியை காமிங்க லைட்டா.
என்ன அடிக்க போகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கியா? சிரிச்ச முகத்தோட பாருங்க.
ஈ.
போதும் போதும், பிள்ளைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இங்கே இங்கே நல்லா ஜம்முன்னு. ஓகே.
என்ன கரண்ட் பெரிய டேட் வந்திருக்க?
அப்படிதான் இருக்கும்.
பிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கான் பாரு.
அடி நல்லா அடி வாங்கியிருக்காரு.
சூப்பர் மட்டன் குழம்பு.
எடுத்து சாப்பிடு.
சாப்பிட்டு சொல்லு. அதை கூட சொல்லிட்டு என்ன பண்ணது நம்ம?
Mutton super.
இல்லை இல்லை இல்லை.
மட்டன் கறி பிரமாதம்.
ஐவா.
சமையல் பண்ண ஆளுக்கு
அண்ணன் பெருமாள் எனக்கு
கிஃப்ட் உண்டு.
தங்கத்தில் காப்பு எடுத்து போடலாம்.
யாருக்கு?
சமையல் பண்ண நம்ம பெருமாள் அண்ணனுக்கு.
பெருமாள் தலையை காமிச்சுங்கண்ணா. Okay okay okay.
ம்.
இல்லை, நம்ம ஊரில் சாப்பிட்ட மாதிரி.
ஆ.